இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனா நகரிலிருந்து நூற்றி ஐம்பது பேருடன் ஜெர்மனிக்கு சென்று கொண்டிருந்த ஜெர்மன் விங்ஸ் நிறுவனத்தின் விமானம் பிரான்ஸ் நாட்டின் ஆல்ப்ஸ் மலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த அனைவரும் பலியாயினர். விமானத்தின் கருப்பு பெட்டி சிதைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. அதில் விமானிகள் பேசும் பேச்சுக்களின் கடைசி முப்பது நிமிட பதிவை கேட்டனர். முதல் இருபது நிமிடங்கள் தலைமை விமானியும் துணை விமானியும் இயல்பாக பேசிக் கொண்டிருந்தனர். தலைமை விமானி டசல்டாஃப் என்ற நகரத்தில் விமானத்தை தரையிறக்குவது பற்றி விவரிக்க துணை விமானி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் பேசியிருக்கிறார். அதற்கு பின்பு விமானத்தை துணை விமானியின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்குமாறு அவர் கூறியவுடன் அவரது இருக்கை பின்னோக்கி சாயும் சத்தமும் கதவு திறந்து மூடும் சத்தமும் கேட்கிறது. இப்போது விமானம் துணை விமானியின் கட்டுப்பாட்டில் மட்டும் பறந்து கொண்டிருக்கிறது. சிறிது நேரம் சென்று தலைமை விமானி உள்ளே செல்வதற்காக கதவை தட்டுகிறார். திறக்கவில்லை. பலமாக தட்டுகிறார். பதில் இல்லை. பேசும் கருவி மூலம் தொடர்பு கொள்கிறார். எந்த பதிலும் இல்லை. கதவை உள்பக்கமாக தாளிட்டுக் கொண்டிருந்தபடியால் திறக்கவும் முடியவில்லை. அதன் பிறகு பயணிகள் அலறும் சத்தமும் துணை விமானியின் மூச்சு விடும் சத்தமும் பதிவாகி இருக்கிறது. எனவே துணை விமானி வேண்டுமென்றே விமானத்தை கீழ் நோக்கி இறக்கி மலையின் மீது மோதச் செய்துள்ளார் என்று யூகிக்கின்றனர். துணை விமானிக்கு எந்த தீவிரவாத இயக்கத்துடனும் தொடர்பு இல்லை. எனவே அவர் மன அழுத்தத்தினால் தற்கொலை எண்ணத்துடன் செயல்பட்டிருக்க வேண்டும் என்று துப்பறியும் அதிகாரிகள் கருதுகின்றனர். ஒருவரின் தற்கொலை எண்ணத்தால் ஒன்று மரியா நூற்றி ஐம்பது பேர் மரித்து போயினர். ஆம், என கருமையானவர்களே, இன்றைய நாட்களில் அநேகருக்கு ஏதாவது ஒரு வகையில் மன அழுத்தங்கள் நேரிடுகிறது. வேலையிடத்தில், குடும்பத்தில், நண்பர்களோடு என்று ஏதாவது ஒரு காரணத்தினால் மன அழுத்தத்தினால் சோர்வடைந்து போகிறார்கள். தூக்கமே வராமல் தவிக்கிறார்கள். மனிதர்களின் எதிர்பார்ப்பு கூடிவிட்டது, தேவைகள் அதிகரித்து விட்டது. அதனால் எட்ட முடியாத கனவுகளை அவசரமாக பெற முயற்சிப்பதால் அழுத்தங்கள் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி சில தவறான முடிவுகளை எடுக்கின்றனர். ஆம் பிரியமானவர்களே, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும் என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். இளம் சமுதாயத்தை நல்ல ஆலோசனைகள் கூறி நல்வழியில் நடத்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், போதகர்கள், சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் முன் வர வேண்டும்.
சில நேரங்களில் மேல் அதிகாரிகளின் மூலம் அல்லது தங்களின் தவறான முடிவுகளின் நிமித்தம், வேலை பளுவின் நிமித்தம், நண்பர்களின் துரோகங்கள் நிமித்தம், குடும்பத்தின் தேவைகளின் நிமித்தம் மன உளைச்சல்கள் வரலாம். ஆனால் தவறான முடிவெடுத்து தற்கொலை செய்வது ஒரு நாளும் அதற்கு முடிவாகாது. அதனால் மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்களே தவிர நிரந்தர பதிலாகாது. மன அழுத்தத்தை குறைக்க சிலர் யோகா செய்வார்கள். வேதத்தின்படி அது சரியானது அல்ல. மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர ஒரே வழி கர்த்தரை பற்றி கொள்வதுதான். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. நாமே சுமந்து கொண்டிருந்தால் நமக்கு மன அழுத்தமும் மன உளைச்சலும் அதிகமாகும். கர்த்தரை பற்றி கொள்வோம் என்றால் அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நம் பிரச்சனைகளை தீர்ப்பார். அவர் நம் கண்ணீரை காண்கிறவர், கதறலை கேட்கிறவர், வேதனைகள் அறிகிறவர். எனவே விடுதலை தருவார். அவர் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே மன அழுத்தம், மன உளைச்சல் நிமித்தமாக அநேகர் ஆண்டவரே தற்கொலை என்ற முடிவுக்கு நேராக போகிறதை பார்க்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட தவறான முடிவுகளை எடுக்காதபடி ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அவர்கள் அப்பா ஸ்தோத்திர வருந்தி கொண்டிருக்கிற கலங்கி கொண்டிருக்கிற காரியங்களிலே உம்மை தேடி கர்த்தாவே நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.